சில பேரை பார்த்துட்டா நமக்கு ஒரு எனர்ஜி வந்துரும்ல வந்துரும்ல.
ம். நமக்கு வந்துரும் வந்துரும். ஆமா. வந்துரும்.
இவர் சுவாமி தேசிகன் சொல்றார், அந்த பரமேஸ்வரனை பார்த்தா எனக்கு ஒரு எனர்ஜி வரும்.
ம்.
என்ன எனர்ஜி, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா நோட் பண்ணிக்கோங்க, அப்படியே போடுங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ம், ம். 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 ம்.
அங்க சொல்றாரு அந்த பாதுகா சஹஸ்ரத்துல, ஸ்லாகா கூர்ணித சந்திரசேகர ஜடா ஜங்கால கங்கா பயஸ்ராசாரேஷ விசங்கல பிரசனோசிக்தா ஸ்வயம் சுக்தயா.
ம்.
அம்மா பாதுகாதேவியே, உன் விஷயமான இந்த ஸ்தோத்திரத்தை நான் எழுதும் பொழுது எனக்கு உன்னுடையதான அனுக்கிரக விசேஷத்தினால கங்கையினுடைய வேகத்தை காட்டிலும் அதிசயிதமான வாக்குப்பிரவாகமானது வர வேண்டும். அப்பொழுது தலையை அசைத்து அசைத்து ரசித்து ரசித்து ஆட்டக்கூடியதான அந்த பரமேஸ்வருடைய தலையிலிருந்து பெருக்கக்கூடியதான கங்கைக்கு வேகம் அதிகமா அல்லது உன் விஷயமான இந்த ஸ்தோத்திரத்தை அருளி செய்யக்கூடியதான வாக்குக்கு வேகம் அதிகமா என்பதாக அவர் தலையை வேகமாக ஆட்ட ஆட்ட அதற்கு வேகமாக அதை காட்டிலும் மிகவும் அதிகமான வேகத்தை உடையதாக என்னுடைய வாக்குப்பிரவாகங்கள் உன் விஷயமான ஸ்தோத்திரத்தை அப்படியே பிரவகித்து கங்கையினுடைய வேகத்தை வெள்ளத்தை கூட விஞ்சக்கூடியதான வேகமாக விரைந்து புறப்பட வேண்டும் தாயே என்று பிரார்த்திக்கிறார்.
Super, super, super. So அவர் ரசிக்க ரசிக்க அந்த ஸ்பீடுக்கு இவர் நான் எழுதிருவேன் அப்படின்னு.
இது ஆ ஆ இத கேக்குது ஆஹா
ம்.
அப்படின்னா எப்படி இருக்கும்?
அ.
பரமேஸ்வரன் ஆ ஆஹா ஆஹா ஆஹான்னு தலையாட்டு வரான்.
ஆமா.
அப்போ ஏற்கனவே கங்கைக்கு வேகம் அதிகம், இவர் தலையை இன்னும் வேகமாட்டுச்சு, கங்கை இன்னும் வேகமா பெருகுவாளோ இல்லையோ.
ஆமா. தலையாட்டம். என்ன வேகம். ஆமா, ஆமா.
அப்போ அதை விட பாதுகா சகஸ்ரமாக என்னுடைய வாக்கிலிருந்து வேகம் பெருகணும்.
ம். ம், ம், ம். புரியுது. ம்.
மந்தாகினி மந்தயித்தும் க்ஷமந்தே என்று ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல சொல்லுவார் தேசிகன்.
ம், ம்.
நாங்கள்லாம் பேச ஆரம்பிச்சோம்னா கங்கையாவது காவிரியாவது அந்த ஸ்பீடெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற.
ம். ம். ஓ! Okay, okay.
அது ஹிருதயத்துல எம்பெருமான் ஹயக்ரீவன் பண்ணின அனுகிரகம்.
ம். புரியுது, புரியுது.
அப்படி ஒரு ஸ்தோத்திரம் சார்.
ம்.
முப்பத்தி ரெண்டு பத்ததிகள், முப்பத்தி ரெண்டு சாப்டர், ஆயிரத்தெட்டு ஸ்லோகம், சகல சாஸ்திரங்கள், அதுவும் ராமாயணத்துடைய பரமசாரம்.
ஓ! ம், ம். ம்.
ராமாயணத்துல நாம் அறிய முடியாத பல நுட்பங்கள் எல்லாம் இந்த பாதுகா சகஸ்ரத்தை தேசிகன் எடுத்து காண்பிக்கிறோம்.
ஓ!
இல்லம் தோறும் பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ண வேண்டும்.
ம்.
நாம முன்னாடியே நவக்கிரகத்திற்கு ஒரு பரிகாரம் ஒண்ணு கேட்டோம்.
ஆமா.
நான் அப்ப தசாவதாரம் ஒண்ணு சொன்னேன்.
ம், ம்.
பாதுகா சகஸ்ரத்துல தேசிகன் ஒரே ஒரு ஸ்லோகத்தினால நவக்கிரக பரிகாரம் சொல்ற.
ம்.
கனகருச்சிரா காவ்யாக்கியாதா சனேச்சரணோச்சிதா ஷிதகுருபுதா பாஸ்வத்ரூபா த்விஜாதிப சேவிதா விகித விபவா நித்யம் விஷ்ணோః பதே மணிபாதுகே தொமசி மகசி விஸ்வேஷாம் நஹ சுபாகிரக மண்டலி. அந்த நவக்கிரகங்கள் அசுபத்தையும் பண்ணும். எங்க பாதுகாதேவி வசத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சுபங்கள் தான் பண்ணுமே தவிர்த்து அசுபம் பண்ணவே பண்ணாது. பகவானுடைய பாதுகையை நாம் வணங்கினோமேயானால் எப்பேற்பட்ட நவக்கிரகத்தின் துன்புறுத்தலிலிருந்தும் நாம் விடுதலை அடையலாம்.
ம்.